ஹலோ ஃபேமிலி, அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விக்னேஷ். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது உங்க சேனல் Learn with Vignesh. So மகிழ்ச்சியான செய்தி, அடுத்த ரயில்வே எக்ஸாமுக்கான ஷார்ட் நோட்டீஸ் வந்தாச்சு. சரியா? கம்ப்ளீட்டான அஃபிஷியலான நோட்டிஃபிகேஷன் இன்னும் வரல. ஸோ நீங்க உடனே எல்லாம் அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட முடியாது. எப்போ ஓப்பன் ஆகுது அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா நைன் த்ரீ. சரியா? வரப்போற மார்ச் நைன்த் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகுது. என்ன போஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெக்னீஷியன். ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம் அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெக்னீஷியன் கிரேட் ஒன் வேற வருதா சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு எம்ப்ளாய்மெண்ட் நியூஸ்ல வந்த ஒரு ஷார்ட் நோட்டீஸ், அஃபிஷியல் தான், கம்பல்சரி வரப்போகுது. ஸோ ஹாப்பியாக இருங்க. அண்ட் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காம வீடியோவை எண்டு வரைக்கும் பாருங்க. சரியா? உங்களோட ப்ரிப்பரேஷன் பற்றியும் அண்ட் ப்ரிப்பரேஷனுக்கான புக்ஸை பற்றியும் அதை பற்றியும் நான் பேச போகிறேன். So Government of India, Ministry of Railways, Railway Recruitment Boards, Centralised Employment Notice C E N number zero two bar twenty twenty four. Recruitment of technicians. So technician vacancy வரப்போது யாரெல்லாம் எலிஜிபிள், என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கம்பல்சரி ஐடிஐ, பிரைவேட் ஐடிஐ படிச்சிருந்தாலும் ஓகே, கவர்மெண்ட் ஐடிஐ படிச்சிருந்தாலும் ஓகே, ஆர் ரயில்வேல நீங்க அப்ரண்டிஸ் பண்ணியிருந்தாலும் ஓகே. ஓகேவா? தென் டுவெல்த் ஸ்டாண்டர்டுக்கு ஒரு போஸ்ட் இருக்கு. அதாவது சிக்னல் அண்ட் டெலிகம்யூனிகேஷன்லயும் வேகன்சிஸ் வரும், டெக்னீஷியன் வேகன்சி. சரியா? அந்த போஸ்ட்டுக்கு டுவெல்த் ஸ்டாண்டர்ட்ல பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் எடுத்து படிச்சிருப்பீங்கள, அவங்க எலிஜிபிள். இந்த கிரேட் ஒன் சிக்னல் அண்ட் டெலிகம்யூனிகேஷனுக்கு கூட அவங்க எலிஜிபிள். மற்ற போஸ்ட் எல்லாத்துக்கும் இந்த குவாலிஃபிகேஷன் தான். நீங்க இன்ஜினியரிங் படிச்சிருந்தாலோ, டிப்ளமா படிச்சிருந்தாலோ, ஆர் எனி அதர் டிகிரி படிச்சிருந்தா not eligible. இது நான் சொல்றது as per two thousand eighteen notifications படி. சேஞ்சஸ் ஏதாவது இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு நம்ம அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனை வந்து வெயிட் பண்ணணும். சரியா? ஏன்னா அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ல மேபி மாற்றங்கள் வரலாம், இல்லை வராமலும் போகலாம். ஓகேவா? ஸோ ரெண்டு போஸ்ட் வரப்போது டெக்னீஷியன் கிரேட் ஒன் சிக்னல் டிபார்ட்மெண்ட்ல லெவல் ஃபைவ், அதாவது பேசிக் பே பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே டுவெண்ட்டி நைன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரடாகவே உள்ளே போயிருவீங்க. இது மிகப்பெரிய விஷயம். சரியா? ஸோ டெக்னீஷியன் கிரேட் த்ரீன்னு வரும்போது அது ஜஸ்ட் லெவல் டூ தான், nineteen thousand nine hundred basic பேல உள்ள போவீங்க. ஓகேவா? ஏஜ் ரிலாக்ஸேஷன் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எல்லா ரயில்வே எக்ஸாம்ஸ்க்கும் எக்ஸ்ட்ரா மூணு வருஷம் கொடுத்துருக்காங்க டியூ டு கோவிட். ஓகேவா? So eighteen to thirty six யூஆரா இருந்தா, இதுக்கு மேலே த்ரீ இயர்ஸ் எக்ஸ்ட்ரா ரிலாக்ஸேஷன் உண்டு ஓபிசிக்கு, ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்ட்ரா ரிலாக்ஸேஷன் உண்டு எஸ்சி அண்ட் எஸ்டிக்கு. டென்டேட்டிவ் வேகன்சி பார்த்தீங்கன்னா கிரேட் ஒன்ல மட்டும் தௌசண்ட் ஹண்ட்ரட் அண்ட் கிரேட் த்ரீல ஒரு செவன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட், டென்டேட்டிவா நைன் தௌசண்ட். ஸோ இது வந்து இன்னும் கூட கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. சரியா?
மற்ற விஷயங்கள்லாம் ரொம்ப டீட்டெயிலாக நோட்டிஃபிகேஷன் வந்தால் தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். சரியா? இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்க. This includes a relaxation of three years in age beyond the prescribed age limit as a one-time measure due to COVID nineteen pandemic. Detailed S E N will be published in the official websites of all R R Bs on nine three two thousand twenty-four. Vacancies indicated above and in the S E N are provisional and may increase or decrease in total or in specific units, communities, posts at a later stage depending upon the actual needs of the railway administration. Age வந்து as on first ஜூலைல பார்ப்பாங்க. சரியா? எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் இதை வந்து சென் வரும்போதுன்னு சொல்லிட்டாங்க, நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிட்டேன். சரியா? தென் மெடிக்கல் ஸ்டாண்டர்ட், மெடிக்கல் ஸ்டாண்டர்டை பற்றி நான் உங்களுக்கு சொல்லணும்னா ஏஎல்பி ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன், A one medical standard compulsory அப்படின்னு. இதில் ஏ ஒன் மெடிக்கல் ஸ்டாண்டர்டே கிடையாது. டெக்னீஷியனை பொறுத்த வரைக்கும் பி ஒன், சி ஒன் இந்த மாதிரி மெடிக்கல் ஸ்டாண்டர்டு இருந்தாலே நீங்கள் எலிஜிபிள். ஸோ மெடிக்கலை பற்றி பயப்படவே வேணாம் டெக்னீஷியனுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தா. சரியா? தென் ரிசர்வேஷனை பற்றி சொல்லியிருக்காங்க, ஃபீ இதெல்லாமே அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஸோ மற்றபடி இதில் வேறு எதுவும் பெருசாக இல்லை, ஜஸ்ட் ஷார்ட் நோட்டீஸ், அஃபிஷியல் நோட்டீஸ்க்கு வெயிட் பண்ணலாம். ஸோ மெயினான விஷயத்துக்கு வரலாம். பெரிய வீடியோலாம் இல்லை, ஜஸ்ட் புக்ஸ் மெட்டீரியல்ஸ் பற்றி நான் சொல்லிட்டு வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். ஏஎல்பி எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறீங்களோ சேம், எந்த மாற்றமும் இல்லை, நோ சேஞ்ச், அதே தான் நீங்கள் டெக்னீஷியனுக்கும் படிக்க போறீங்க. நான் இப்போ சிபிடி ஒன்னை பற்றி பேசுகிறேன். சரியா? ஸ்டேஜ் ஒன்னை பற்றி நான் பேசுகிறேன். ஸோ இதுக்கும் அதே மேக்ஸ் தான், இந்த டெக்னீஷியன் ப்ரிப்பரேஷனுக்கும் அதே ரீசனிங் தான், டெக்னீஷியன் ப்ரிப்பரேஷனுக்கும் அதே சயின்ஸ் தான், அதர் ஜிஏ இதுலேயே history, geography, polity, economics, current affairs எல்லாமே வந்துடும். சேமாக படிக்க போறீங்க, ஒரே லெவலாக படிக்க போறீங்க, சேம். சரியா? ஸோ நீங்கள் நம்ம டெலிகிராம் ஜாயின் பண்ணல, இப்போ தான் ஃபஸ்ட் டைமே நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம ஃபர்ஸ்ட் டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் நிறைய மெட்டீரியல்ஸ் அண்ட் நீங்கள் பார்க்க வேண்டிய சாப்டர் வைஸ் பிளேலிஸ்ட் கொடுத்துருப்பேன். அதாவது இந்த மாதிரி இருக்கும், மறக்காம ஃபாலோ பண்ணி சீக்கிரமாக பார்க்க ஸ்டார்ட் பண்ணிருங்க. சரியா? தென் புக்ஸை பற்றி கேட்டிங்கன்னா ஒரு புக் இல்லை, ரெண்டு புக் இல்லை, நிறைய புக் இருக்கு. எல்லாமே பிடிஎஃபாகவே அவைலபிளாக இருக்குது. ஆனால் டெலிகிராமில் இல்லை. டெலிகிராமில் போட்டால் ஒவ்வொரு தடவையும் நான் மறுபடியும் மறுபடியும் அப்லோட் பண்ணோம். மறக்காம நம்மளோட ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. Learn with Vignesh app link, Telegram link ரெண்டுமே கமெண்ட்ல பின் பண்ணியிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் உங்கள் பேசிக் டீடைல்ஸ் போட்டு லாகின் பண்ண உடனே இந்த மாதிரி மூணு கோடு ஷோ ஆகும் லெஃப்ட்ல, அதை கிளிக் பண்ணுங்க. ஸ்டடி மெட்டீரியல் இருக்கும், அதுக்குள்ள போங்க. இந்த மாதிரி தனித்தனியாக இங்கிலீஷ் மீடியம் புக்ஸையும் தமிழ் மீடியம் புக்ஸையும் போட்டிருப்பேன். இன்னும் நிறைய புக்ஸ் ஆட் பண்ண வேண்டியது இருக்கு, அதையும் நான் ஆட் பண்ணுவேன். தென் ஒய் சிட்டி ரயில்வே புக்ஸ்னா ரயில்வே எக்ஸாம் நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த புக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஓகேவா? இதில் two thousand twenty four publication புக்கை நான் அப்லோட் பண்ண போகிறேன். இது வரைக்கும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ தான் இருக்குது. சரியா? சீக்கிரமாக அப்டேட் பண்ணிடுறேன்.
தென் உங்களுக்கு தேவையான சில ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எல்லாமே இருக்குது. டைரெக்டாக டவுன்லோட் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபோன் ஸ்டோரேஜ்லேயே சேவ் ஆகிக்கும். ப்ரிப்பரேஷனுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த புக்ஸ் வேணும் அப்படின்னா உங்களுக்கு அமேசான்லேயும் கிடைக்குது. என்னென்ன புக்ஸ்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒய்சிடி ரயில்வே புக் கிடைக்கும், இங்கிலீஷ் மீடியம் புக்ஸ் கிடைக்கும். தமிழ் மீடியம் சயின்ஸ் புக் கிடைக்காது. பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி வெளியே பிரிண்ட் போட்டுக்கோங்க. சரியா? சூப்பராக இருக்கும் புக்ஸ். ஸோ டெக்னீஷியனை பற்றின டீட்டெயில்டு ஸ்ட்ராட்டஜி, ஸ்டடி பிளான் இதெல்லாமே நான் சீக்கிரமாக அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலில் வர அடுத்தடுத்த வீடியோஸ் பாருங்கள். Thank you friends.